இது ஒன்பதாம் பாடத்தினுடைய ஆறாம் பதிவாக இருக்கலாம் ஒன்பதாம் பாடத்தின் ஆறாவது பிரிவு பெருமபற்று ஒன்பதாம் படத்தின் ஆறாவது பகுதி குணமில்லாமல் வாழ்கலை பெருமபற்றில் யாம் அறிவுதலை அறிவுரைந்து மக்கட்புற அல்ல இல்லை ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் போர் என்ற புத்தகத்தை ரிச்சர்ட் சாமிஸ் எம்டி ஒரு டாக்டர் என்பவரும் செக் ஸ்டெரின் எம்எஸ் பிஹெச்டி என்பவரும் சேர்ந்து எழுதி இருக்கிறார்கள் அந்த புத்தகத்தின் பேர் வந்து ஹீலிங் வித் மைண்ட் பவர் யூ கேன் கோ டு அண்ட் யூ சர்ச் த த த யூ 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 கேன் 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 சர்ச் சர்ச் ஆர்ட் ஆஃப் அண்ட் மை ஹீலிங் வித் மைண்ட் பவர் ரிட்டர்ன் பை த டாக்டர் சாமிஸ் அதில் இருக்கிற சில குறிப்புகள் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த பர்சன் இன்ட்ரெஸ்டட் இன் இன்ட்ரெஸ்ட் உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்தின் பரிசீலித்து உட்கொள்வார்கள் அவர் உங்கள் உணவில் முக்கியமான பங்காகும் பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி நைன் இட் இஸ் நோண்டர் தென் தட் யோகா ஹேஸ் எக்ஸிஸ்டர் ஃபார் தௌசண்ட் ஆஃப் இயர்ஸ் இட் இஸ் அன் எம் கம்ப்ளீட் ஹோலிஸ்டிக் சிஸ்டம் ஆஃப் எக்ஸசைஸ் பிசைடு லிம்பரிங் அப் பிசைடு லிம்பரிங் அப் த பாடி இட் எம்பசைசிஸ் செல்ஃப் செல்ஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் And relaxation, making it a perfect physical tool for the total health. Yoga practice, then the cleaning practice, to help the mankind. Cleaning practice, cleaning practice helps. Cleaning practice helps to the mankind. For without sickness life, for without a sick sickness life. తూ ఎ నోయల్లా వాళ్ళకి ఒక అడిపడ ప్యూరిటీ ప్యూరిటీ మీన్స్ సికెస్ లైఫ్ నాట్ సికనెస్ లైఫ్ సిక లెస్ లైఫ్ వితౌట్ సిక వితౌట్ సిక లైఫ్ వితౌట్ సిక లైఫ్ వి నీడ్ ఓన్లీ వితౌట్ సిక లైఫ్ వి నీడ్ ఓన్లీ వితౌట్ సికనెస్ లైఫ్ யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது ஆச்சரியமாகவும் ஆச்சரியம் அல்ல யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது ஆச்சரியம் அல்ல யோகா மீன்ஸ் எவல்யூஷன் ப்ராசஸ் மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் இல்லாமல் யோகம் பல ஆராய்ச்சியையும் யோகம் சுய ஆராய்ச்சி உண்டாக்குகிறது யோகம் சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வியும் தருகிறது உடலும் மனமும் கூடிய ஒரு ஆரோக்கியத்திற்கு இது ஒரு பூரணமான மார்க்கமாக இருக்கிறது பேஜ் நம்பர் ஒன் செவன்டி டூ யோகா ப்ரொவைட்ஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி ஃபிசிக்கல் கண்டிஷனிங் ஆன் ஒன் லெவல் எ டீப் சைக்கலாஜிக்கல் ரிலாக்ஸேஷன் அண்ட் அனதர் அண்ட் எ தேர்டு அண்ட் அனதர் அண்ட் ஆன் ஆனிய தேர்டு லெவல் தி மீன்ஸ் ஃபார் கெட்டிங் மோர் இன் டச் மோர் இன் டச் வித் த யூனிவர்ஸ் through getting in touch with oneself anything we do which helps on all three levels in like a jewel in our life anything anything we do which anything we do which helps on all three levels in the like a jewel and our and our life வாழ்க்கையில் இந்த மூன்றையும் தருவது என்று நாம் புரிந்து கொள்ளலாம் யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது முதலாவது மிக உயர்ந்த உடல்நலத்தை தருகிறது இரண்டாவது ஆழ்ந்த வடர ஓய்வை தெரிகிறது மூன்றாவது யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அண்டவெளியுடன் அது தொடர்பு கொள்ள நமக்கு உதவி செய்கிறது இவ்வாறு மூன்று வழிகளில் நம்மை முன்னேற்றும் யோக பயிற்சி நம் வாழ்க்கையில் ஒரு இரத்தனத்திற்கு சமமாகும் அதாவது द क्लिंग प्रास गेड क्लिनि प्रास लीड्स टू द सेल डाटर लीड्स टू ये डाक्टर लीड्स टू डेल्प डर क्लिनि प्रास् लीड्स टू यल डाक्टर और डाक्टर टू बी एल डाक्टर टू बी एल डाक्टर हेस्ि सेल डर द्लीस अंडर्स्टिंग சுத்தம் செய்கின்ற பொழுது நீங்கள் ஒரு சுய மருத்துவராக மாறிவிடுகிறீர்கள் உங்களுக்கு நீங்கள் சுய மருத்துவர் அவ்வளவுதான் த நேச்சுரல் மெத்தட் தெர் இஸ் நோ சைட் எஃபெக்ட் நீங்கள் விரும்பினால் சை உணவை சாப்பிட்டு பின்னர் சுத்தம் செய்து கொள்ளலாம் இஃப் லைக் த ஆர்டரி ஃபுட் இஃப் லைக் த வெஜிடேரியன் ஃபுட் யூ கேன் மேக் டேக் யூ கேன் யூ கேன் மேக் டேக் யூ கேன் யூ மே டேக் த ஆர்டரி ஃபுட்டு இஃப் யூ லைக் நாட் நெசசரி ஃபாட் ஓன்லி லக்ஸூரி நீங்கள் விரும்பினால் சை உணவை சாப்பிடலாம் ஆடம்பரத்துக்காக ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது அல்ல அப்ப உணவு என்பது முக்கியமானது உணவு என்பது அது அது ஆடம்பரத்திற்காகவும் சுவைக்காக மட்டும்தான் இருக்கிறதே தவிர வேற ஒன்றும் இல்லை அதுவும் பசியை மறுப்படுத்துகிறது கடைசியில் நோயை உண்டாக்கி அது மரணத்தில் கொண்டு சென்று விடுகிறது எல்லா மருந்துமே ஒரு நோயை அழுத்தி வைத்த பிறகு அதிகமாக்கி அவனை கொண்டு விடுகிறது இதுதான் உணவுக்கும் பொருந்தும் மருந்துக்கும் பொருந்தும் உணவு திருட்டே ரத்தம் கெட்டு போயிட்டே இருக்குது கெட்டுப்போன ரத்தத்தை மீண்டும் மருந்தை வைத்து எப்படி சுட்டுப்படுத்துவீங்க ஏற்கனவே ரத்தம் கெட்டு போய் இருக்கிறது கெட்டுப்போன ரத்தத்தில் மீண்டும் மருந்தை கொடுத்தினா ரத்தம் கெடுமா கெடாதா இந்த கேள்வி யாரும் கேட்கலவே கேட்கவே இல்லையே நோபடி உணவைப் பற்றி யாரும் கேட்கவே இல்லை இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை இழந்துட்டோம் இனி இறப்பு ஒன்றுமே இல்லை நம்ம உயிர் தான் நிச்சயம் இருக்குது அப்ப நம்ம சுத்தப்படுத்திட்டு போக வேண்டியதுதான் இஸ் நோ வேலி ஆல் டு கோ ஃபார் கிளீனிங் ப்ராசஸ் ஆல் ஆல் ஆர் கோ ஆல் ஆர் கோயிங் டு ஃபார் த கிளீனிங் ப்ராசஸ் அனைவர் நாம் சுத்தத்துக்கு செல்ல வேண்டும் வேறு ஒன்று வேறு வழியே இல்லை அனைவர் நாம் சுத்தத்துக்கு செல்ல வேண்டும் சுத்தப்படுத்தி தான் நம்ம வாழணும் சுத்தப்படுத்தா வாழணும்னா நம்ம வந்து நோயில் உண்டி விட்டுரும் விருப்பத்தில் நாம் மரணமடைய அடைய முடியாது வாழ்வதே வாழ்வதை விருப்பத்திற்காகத்தான் நாம் விரும்பித்தான் இந்த உலகத்தை இந்த உலகத்தை நாம் வாழ்கிறோம் நோய் வேண்டாம் என்று சொன்னால் சுத்தத்தை விரும்ப வேண்டும் சுத்தத்தை விரும்பாதவர்கள் நோய் வந்து செத்தே தேர வேண்டும் சுத்தத்தை விரும்பாதவர்கள் நோய் வந்து செத்தே தேர வேண்டும் பல்லு விளக்கினாவே அசுத்தம் என்று பொருள் என்று புரிகின்ற பொழுது பல்லு மட்டும்தான் இருக்குதா பல்லு எல்லாரும் வளர்க்கிறோம் விளக்குகிறோம் அனைவரும் பல்லு விளக்குகிறோம் அப்போ பல்லு மட்டும்தான் கிட்டு போயிருக்கேன்னு கேட்குறேன் பல்லு மட்டும்தான் அந்த கெட்ட வாடகை இருக்குமான்னு கேட்குறேன் அப்ப உடம்பு பிறகு அந்த கெட்ட வாடகை இருக்காதான்னு கேட்குறேன் காலையில் பல்லை விளக்குகிறோம் கெட்ட வாடகை அடிக்கணும் அப்ப பல் மட்டும்தான் வாடகை அடிக்குமான்னு கேக்கிறேன் இந்த வாடகை உடம்புக்கும் இருக்காதா உடம்புக்கு ஒவ்வொரு செல்லும் தானே இருக்கா அப்ப எவ்வளோ நாரி கிடக்குமங்க அப்ப எப்படி ஆரோக்கியம் வரும் இந்த இடத்துல எப்படி சுறுசுறுப்பு வரவங்க இதைத்தான் சித்தர்கள் யோகிகள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே செஞ்சிருக்கிறாங்க இவங்களாம் வாழ்ந்து காட்டியிருந்திருக்கிறாங்க சித்தர்களும் யோகிகளும் திருவள்ளுவரும் திருமணரும் பதஞ்சலியும் யோகிகளும் ஞானிகளும் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க இதில் மேற்கு நாட்டுக்கு தெரியாது குறிப்பினா நாட்டு மதங்களுக்கு தெரியாது மேற்குநாட்டு மதங்கள் இருக்கே ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை செத்து போயிடறான்னு வச்சுக்கோங்களேன் அவன் உடனே அவன் பிறகு எடுக்கிறானான்னு தெரியாது ஒரு ஆயிரம் ஆண்டுகள் ரெண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகள் பத்தாயிரம் ஆண்டுகளும் ஆவியை இருக்கலாம் அதுக்கப்புறம் கூட உடலெலாம் எடுக்கலாம் அப்புறம் ஒரு நம்பிக்கை தான் இந்தியாவில் இருக்குது ஆனால் நாட்டு மறுத்த அப்படி நம்பிக்கை கிடையாது எல்லாமே ஒரு பணம் கொடுத்துட்டோம்னா எல்லா பாவங்களும் போயிடும் அப்படிங்கிறாங்க பணம் கொடுத்துட்டோம்னா வழி வச்சுட்டோம்னா பணம் கொடுத்துட்டோம்னா திருப்பலி கொடுத்துட்டோம்னா எல்லா பாவமும் போயிடும் நம்புகிறாங்க இது அடிப்படையிலே தப்பு பண்ண தப்புக்கு ஃபைன் கட்ட முடியாது பண்ண தப்புக்கு தண்டனை நனுமிச்சே தீரணும் கையில் எடுத்து கிழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க கையில் எடுத்து கிளி ரத்த பேடாவில் கத்தியால் உடம்ப கிழிச்சிட்டோம்னா அது ரத்தம் வந்தே தீரணும் அந்த வழியை அருவிச்சே தீரணும் கத்தியில கிழிச்சு ஆழம கிழிச்சதுக்கப்புறம் அப்புறம் மேலே வந்து எப்படியே இப்படி தண்ணி போட்டுக்கணும்னு சரியாக பெருமா நடக்காது அது கூடுவதற்கும் அது ஒரு மாசம் ஆகும் ஆழமாக இருந்ததுன்னா அது பல ஆகும் கூடுமையான வழிகள் வந்து தான் அது குணமாகும் அப்ப இயற்கையாகவே அந்த தண்ணீர்களை தப்பு பண்ண தண்டனை உண்டுன்னு அந்த தப்பு அப்ப தப்பே செய்யாம தானே நல்லது ஆக நம்ம ஒரு உடம்பை காயப்படுத்துகின்ற பொழுது உடம்பை கெடுக்கின்ற போது நம் தண்டனை அனுபவிச்சியே தீரணும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்யலாம் புரியுதா யோகம் மூன்று வகைகள் உதவி செய்கிறது இந்த கடைசியை பண்ண சொல்லி முடிச்சிடுறேன் நூற்றி எழுபத்தஞ்சாவது பாடல் இந்த நூற்றி எழுவத்தஞ்சாம் பக்கம் அந்த அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவரில் டோட்டல் ரிலையன்ஸ் ஆன் பீல்ஸ் போஷன்ஸ் ஹெர்பல்ஸ் ஆர் Cures Cures merely merely the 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 problem problem by by suppressing the symptom. Total on pills, medicines மருந்து மாத்திரைகள் அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும் மருந்து மாத்திரைகள் மூலத்தை அழுத்தி வைக்கும் மூலம் ஒரு கொடிய நோய் அதனுடைய பக்க விட தான் சின்ன சின்ன நோய்கள் தெரியும் ஆகா மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுமையை மூடிக வைத்தியம்தான் அதெல்லாம் மாத்திரைகள் மருந்துகள் மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோய் அதிகமாக ஈடுபடுகின்றன ஒன் செவன்டி ஃபைவ் பேஜ் நம்பர் ஒன் செவன்டி ஃபைவ் கிரமே feeling with the mind power the more you explore yourself in the light of what is contained in this book what is contained in this book the more of feeling you will get the more of feeling you will get for how to respond to illness come your way how to respond how to respond should illness come your way? There is great beauty and freedom in being your own doctor, therapist, master. There is great beauty and freedom in being your own uh, doctor, therapist, master by, by accepting who you are and what you are. After cleaning, who you are. அண்டு வாட் யூஆர் ஹூஆர்ன்னு சொன்னாங்க வாட் ஆர்யூன்னு சொன்னாங்க இப்போ வாட் யூ ஆர் ஹூ யூ ஆர் என்று நீங்கள் மாறுவீங்க நீங்கள் யாராக இருக்கிறீங்க என்னவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது சுத்தப்படுத்துறதுக்கு தான் தெரியும் சுத்தப்படுத்துகின்ற பொழுது அட்வான்ட் வெயிட் வில் ரெடியூஸ் அட்வான்ட் வெயிட் வில் ரெடியூஸ் இ ப்யூர் பாடி டஸ் நாட் லைக் ரெடியூஸ் த வெயிட் ஐ காட் த ஃபிஃப்டி எயிட் எய்ட் கிலோ தேர்ட்டி இயர் தேர்ட்டி இயர்ஸ் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஏகோ ஐ காட் திஃப்டி எயிட் கேஜ் ஐ மெயின்டைன் த ஃபிஃப்டி எயிட் கேஜி ஃபார் த பாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அண்ட் இந்த இந்த ஐம்பத்தெட்டுக்கு ரூபாவே ஒரு ஏறத்தாழ from 72 72 from 70 from 78 to 58 from 78 to 58 i got 58 kg uh, uh, 25 years ago i got the 58 kg i maintained the 58 kg with the cleaning support i maintained the 58 kg अकू सूपर सैंटिस्ट वेशू मैस्टर अंदर मीडिया ना न அடுத்த பாடத்தை மீண்டும் அடுத்த பக்கம் நம்ம பார்க்கலாம் இப்போ நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்